காதலில் ஏமாற்றக்கூடிய அல்லது ஏமாற வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய ராசிகளில் ஃபஸ்ட்டு மிதுனம். ஆண்கள் கவர்ச்சியான பேச்சு அதிகமாக இருக்கும். ஒரே நேரத்தில் பல பெண்களுடைய கனெக்ஷன் இருக்கும். மனசு சீக்கிரமாக மாற்றிக்குவாங்க. மிதுன ராசி பெண்கள் உணர்ச்சி மாறுபாடு அதிகம். புரியாத காதல் கிடைச்சதுன்னா வெளியில் தேட வாய்ப்பு அதிகம் இருக்குது. தனுசு ராசி ஆண்களுக்கு சுதந்திரம் ரொம்ப முக்கியம். கட்டுப்பாடு போட்டால் தப்பிக்க நினைப்பாங்க. பெண்கள் போராடி காதலை நீண்ட நாள் இழுக்க மாட்டாங்க. உண்மையை பேசுவாங்க. மதிக்கலைன்னா விலகிடுவாங்க. சிம்ம ராசி ஆண்கள் அடையாளம் பாராட்டு தேவை. அது கிடைக்கலனாலே வேற இடம் பார்க்க வாய்ப்பு அதிகம். பெண்கள் மதிப்பு இல்லைன்னு தோணுச்சுனாலே மனசு விலகிரும். அப்புறம் திரும்பி வரவே மாட்டாங்க. கும்பராசிக்கார ஆண்கள் உணர்ச்சி கட்டுப்பாடு ரொம்பவே குறைவு. நாம் தனி மனிதன் தான் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்குள்ள அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு மனசு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி தூரமாக போகும். உடனே ஏமாற்றம் இருக்காது. ஆனால் மனசளவில் உறவை துண்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேஷ ராசி ஆண்கள் வேகம் அதிகமாக இருக்கும். ஈகோ நிறையவே இருக்கும். கோபத்தில் தவறான முடிவு எடுத்து வாழ்க்கையை சிக்கலாக்கிக்குவாங்க. பெண்கள் உடனடியாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. புரிதல் இல்லை, இவங்களை புரிஞ்சுக்கலன்னா உடனே விலகக்கூடிய மனசு இவங்களுக்கு இருக்குது. ஏமாற்றம் ராசியால் மட்டும் வராது. உண்மையான புரிதல், சரியான மரியாதை, பேசும் திறன் இருந்ததுன்னா எந்த ராசியுமே நம்பிக்கையோடு இருக்கும். உண்மையான காதல் ராசியால் வராதுங்க, மனசால் உருவாகுது. நம்பிக்கையோடு இருங்க. ராசியை வச்சு எல்லாத்தையும் முடிவு பண்ணாதீங்க. நன்றி.